அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் நரகத்தை கண்டேன். அதைவிட மோசமான ஒரு காட்சியை நான் ஒருபோதும் கண்டதில்லை. அதில் பெண்கள் அதிகமாக இருக்க கண்டேன் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது அதற்கான காரணம் என்ன என்று நபித்தோழர்கள் கேட்டனர். அவர்கள் நிராகரிப்பவர்களாக இருப்பதே அதற்கு காரணம் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். அல்லாஹுவை அவர்கள் நிராகரிக்கிறார்களா என்று கேள்வி கேட்க, இல்லை, அவர்கள் தங்கள் கணவனை நிராகரிக்கிறார்கள். அவன் எவ்வளவுதான் அவளுக்கு நன்மையை செய்தாலும் ஏதாவது ஒரு குறையை அவனிடம் கண்டால் நான் இதுவரை உன்னிடமிருந்து எந்த ஒரு நன்மையையும் பெற்றுக்கொள்ளவில்லை என்று கூறிவிடுகின்றனர் என அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கமளித்தார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஆயிரத்து ஐம்பத்து இரண்டு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரும்பாலான கணவன்மார்கள் தங்கள் மனைவியுடைய அனைத்து தேவைகளையும் நல்ல விதமாக நிறைவேற்றுகின்றனர். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அவள் கேட்ட ஒரு தேவையை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலைக்கு கணவன் தள்ளப்பட்டு விடுகிறான். உடனே, உன்னை திருமணம் செய்தது முதல் இன்று வரை நான் உன்னிடமிருந்து எந்த ஒரு நன்மையையும் பெற்றுக்கொள்ளவில்லை என்று நன்றி கெட்டத்தனத்தோடு சர்வசாதாரணமாக சொல்லக்கூடிய நிலையை பெரும்பாலான மனைவிமார்களிடம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட கணவன் விஷயத்தில் நன்றி கெட்டத்தனத்தோடு நடக்கக்கூடிய பெண்கள் நரகில் இருப்பார்கள் என்பதை எச்சரிக்கை செய்யும் விதமாக இந்த ஹதீஸ் அமைந்திருக்கிறது.